காக்கான்னு ஏன் பேர் வந்துச்சு?
அது கருப்பா.
யாரு அது கருப்பா இருக்கிறதுனால காக்கா.
அப்படியா?
ஆமா,
காக்கா பிரியாணி சாப்பிட்ருக்கியா?
அது
அஞ்சு ரூபா பிரியாணி சாப்பிட்டேன்னா காக்கா குரல் வராம பின்ன உன்னி கிருஷ்ணன் குரலா வரும்.
உன்னிகிருஷ்ணன் குரல்ல வரும். ஆமா,
அதெல்லாம் வாய் அழகா காக்கா மாதிரியே தான் இருக்கு.
நேற்று காக்கா பிரியாணி, அதான் இன்னைக்கு வேலையை காட்டுது.
அப்படியா? அஞ்சு ரூபா பிரியாணி சாப்பிட்டான்.
காக்கா பிரியாணி சாப்பிட்டாதான் அந்த காக்கா குரல் வரும்.
மதியம்.
அப்படியா? நல்லா இருக்க என்ன? அப்பம் பார்த்த உடனே
ஆமா.
ஆமாம்மா.
அதாவது ஐத்தால் ஆடி மறந்தால் மாசி தப்பினால் தை ஔவையார் விரதம் இருப்பாங்க.
சரி. ஆமா. சரி. ஆமாம்மா.
இந்த விரதம் வந்து எங்களை மாதிரி பெண்களுக்கு தான் ரொம்ப பிடிக்கும்.
ஏமா ஔவையார் இந்த விரதம்னு என்னம்மா?
ஔவையார் விரதம்னாவா, அதாவது ஆண்கள் இல்லாத வீட்டில் ஆண்கள் தூங்கி தூங்கிடுவாங்க தெரியுமா?
ஆ சரி. ஆ ஆமா, விடிய விடிய
விடிய விடிய மாப்பிள்ளை மஞ்ச பிள்ளைன்னு சொல்லி கொழுக்கட்டை அவிச்சு
ஆ கொழுக்கட்டை அவிச்சு
ஒரு தேங்காய் துண்டு போட்டு அதை வச்சு சாப்பிட்டா சும்மா வேற லெவல்ல இருக்கும்.
போட்டு வேற லெவல்ல இருக்கும்.
அது பெண்களுக்கு தான் பிடிக்கும்.
அது வேக வைப்பாங்களா எப்படி?
ஏ சண்டாளையும் அதை நீ சொல்லப்படாது வாயிட்ட.
முன்னே வேக வச்சிட வேண்டியதான்.
அப்படியா?
ஆனா அவ ஒன்னே வேக வச்சிருவாளாம்.
ஆ சரி,
அதுதான் ஔவையார் விரதம் இருக்கக்கூடிய உருண்டை.
அது அப்பலே போயிட்டு வந்துருச்சு. ஆ
அந்த மாவுருண்டையை காகம் எடுத்து வந்து பெருமுலையின் பக்கத்திலே போட்டது.
சரி. ஆமா.
ஆமாம்மா.